வணக்கம். டிட்வா புயல் தமிழ்நாட்டில் கரையை கடக்க வாய்ப்பில்லை. நாளை மாலைக்குள் இந்த புயலானது வலுவிழக்க கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. புயலின் மையப்பகுதி கடலோர பகுதிகளில் நிலவுகிறது. வெளிவட்ட பகுதிகள் மட்டுமே வடகடலோர மாவட்டங்களை ஒட்டி இருக்கிறது. சென்னை உள்ளிட்ட வட தமிழ்நாட்டின் கடற்கரைக்கு 25 கிலோமீட்டர் வரை நாளை மாலை நெருங்கி வருகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை இது புயலாகத்தான் சென்னை கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில் வழியாக செல்லும் என்றும், நாளை மாலைக்கு பின்பு இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர்ந்து பின்பு வங்கக்கடலில் இது வலுவிழக்கக்கூடும் என்றும் தெரிய வந்திருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை காற்றின் வேகம் 80 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புயலுக்காக தற்பொழுது பல்வேறு கட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பூண்டி நீர்த்தேக்கத்தில் இருந்து கொசஸ்தலை ஆற்றில் உபரி நீர் திறப்பு 3500 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து அடையாற்றில் திறக்கப்படும் உபரி நீரின் அளவும் வினாடிக்கு 2500 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. கடலோரம் வசிக்கக்கூடிய மக்கள் தற்பொழுது அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று தற்பொழுது அடையாற்றின் கரையோரம் வசிக்கக்கூடிய மக்களும் தொடர்ந்து அப்புறப்படுத்தப்பட்டு வருகிறார்கள். டிட்வா புயல் காரணமாக கனமழை பெய்யக்கூடும் என்பதால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும், பொதுமக்கள் பலவீனமான கட்டிடங்களுக்கு மரங்களுக்கு கீழே நிற்க வேண்டாம் என்று தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படை சார்பாக தற்பொழுது குறுஞ்செய்தி வாயிலாக மக்களுக்கு செய்தியும் அனுப்பப்பட்டு வருகிறது. இன்று செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுவை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. புதுவை முழுவதுமே தற்பொழுது தண்ணீரால் சூழப்பட்டு இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்று மாலைக்கு பின்பு மழை பெய்ய தொடங்கியிருக்கிறது. இன்று இரவிலிருந்து மழையின் தாக்கமானது அதிகரிக்க தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது சென்னை நகர் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருவதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று காற்றின் வேகமும் தற்பொழுது 50 கிலோமீட்டரிலிருந்து 60 கிலோமீட்டர் வரை வீசி வருகிறது. நாளைய தினம் 80 கிலோமீட்டர் வரை வீசும் என்பதனால் மீனவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும், நாளைய தினம் அத்தியாவசிய தேவைகளின்றி வெளியே வர வேண்டாம் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை பார்த்தோமெனால் திருவள்ளூர், ராணிப்பேட்டைக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் தமிழக அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புயல் தற்பொழுது வேதாரண்யத்திலிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலிலிருந்து 120 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவையிலிருந்து 220 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து 330 கிலோமீட்டர் தொலைவிலும் தற்பொழுது வங்கக்கடலில் மையம் கொண்டிருக்கிறது. இது மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதனால் தற்பொழுது மழை படிப்படியாக அதிகரிக்க துவங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.